தமிழ் என்டர்டெயின்மெண்ட் நேயர்களுக்கு வணக்கம். உங்களின் புதிய வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய சாணக்கியர் கூறும் இந்த அடிப்படை தகுதிகள் இருக்க வேண்டும். சாணக்கியர் ஒரு மிகச்சிறந்த அறிவாளி மற்றும் தந்திரத்தில் தலைசிறந்தவர் என்று நாம் நன்கு அறிவோம். அவர் கூறிய வாழ்க்கை வழிமுறைகள் தற்காலத்திற்கு மட்டுமல்ல, இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கும் பொருந்தக்கூடியதா. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய நூல்கள் வழியாக உலகிற்கு கூறியவர் சாணக்கியர். வாழ்க்கையின் அனைத்து சமயங்களிலும் சரியான வழிமுறையை கூறிய சாணக்கியர் புதிதாக வேலையோ அல்லது தொழிலோ தொடங்கும் பொழுது அதனால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க என்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தன் சாணக்கிய நீதியில் கூறியுள்ளார். நாம் இந்த வீடியோவில் புதிய செயல்கள் தொடங்கும் முன் நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்ன என்று பார்க்கலாம். எந்த ஒரு புதிய திட்டத்தையோ அல்லது தொழிலையோ தொடங்கும் முன் உங்கள் திறனை அதிகரித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். உங்கள் திறமைக்கேற்ற வேலையை மட்டுமே நீங்கள் செய்ய ஒத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் தேவையில்லாத சிக்கல்களின் மாட்டிக்கொள்ள நேரிடும். மேலும் உங்க திட்டத்தில் வெற்றி பெற நாவடக்கம் கண்டிப்பாக தேவை. உங்களின் புதிய முயற்சியின் வெற்றியும் தோல்வியும் நீங்கள் உங்கள் நாக்கு எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். நீங்கள் எவ்வளவு மென்மையாகவும் நாவடக்கத்துடனும் பேசுகிறீர்களோ அதைப் பொறுத்து உங்களின் வெற்றி வாய்ப்பு அவ்வளவு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன் அந்த செயலுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை நண்பர்களாக்குதல் முக்கியம். இதனை மிகவும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் அனைவரிடமும் இனிமையாக நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் எதிரிகள் அனைவரும் தானாக உங்கள் நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். இது உங்களின் வெற்றி வாய்ப்பை மேலும் அதிகரிக்கும். எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் படிப்பறிவு இருந்தாலும் நம் ஆரோக்கியம்தான் நமக்கு மிக முக்கியமாகும். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் மிகச் சிறந்த பரிசு எதுவென்றால் அது நம் உடல்தான். எந்த ஒரு புது முயற்சி தொடங்கும் முன் உங்கள் ஆரோக்கியத்தை பரிசோதிப்பதும் அதனை பேணிப் பாதுகாப்பதும் அவசியம். ஒரு புது வேலையோ அல்லது ஒரு புது தொழில் தொடங்கும் முன்னர் உங்கள் மனைவியிடம் ஆலோசிக்க வேண்டியது அவசியமாகும். உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கையின் கடைசி வரை கூடவே வரும் மிக முக்கியமானவர் ஆவார். எனவே நீங்கள் எந்த ஒரு முயற்சியை தொடங்கும் முன்னரும் அவர்களிடம் ஆலோசிக்க வேண்டியது அவசியமாகும். புதிய தொழிலின் வியாபார தந்திரங்கள், வியாபார நுணுக்கங்களை ரகசியமாக பாதுகாத்தல் வேண்டும். ஒரு புது விஷயத்தை தொடங்கும் போது அல்லது முயற்சிக்கும் போது அதற்கான யோசனைகளை உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அனைவரிடமும் உங்கள் திட்டங்களை கூறுவது உங்கள் வெற்றியை வெகுவாக பாதிக்கும். நீங்கள் தொடங்கும் புதிய திட்டத்தில் மற்றவர்களிடம் கடினமாக இருக்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்க விரும்பினால் வாழ்க்கையில் சில கடினமான முடிவுகளை நிச்சயம் எடுக்க வேண்டும். இதற்காக சில நேரம் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடமோ அல்லது நண்பர்களிடமோ கடுமையாக நடந்து கொள்ளக்கூட நேரிடலாம். அதற்காக தயங்காதீர்கள். இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். மேலும் இதுபோன்ற வீடியோக்கள் எங்கள் சேனலில் உள்ளது. தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இதைப் போன்ற மற்றொரு உபயோகமான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.